தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
பம்பலப்பிட்டி டிக்மன் வீதியில் உள்ள ஊடகவியலாளரான மந்தனா ஸ்மாயில் அபே விக்ரமவின் வீட்டிற்கு இன்று அதிகாலை 2 மணியளவில் சிலர் நுழைந்துள்ளனர். இந்த குழுவினர் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த சந்தர்ப்பத்தில் தானும் தனது பெற்றோர் மற்றும் பிள்ளைகள் நித்திரையில் இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த குழுவினர் வீட்டிற்குள் நுழைந்த சந்தர்ப்பத்தில் எழுந்த சத்தத்தை அடுத்து தான் விழித்ததாக சம்பவத்தை அவர் தெளிவுபடுத்தினார்.
මට සද්දයක් ඇවිල්ලා මං ඇහැරුණාම මේ කෙනෙක් දුවනවා වගේ දැනුණා. මං කෑ ගැහුවා කවුද කියලා. කවුද කියලා
சத்தமொன்று கேட்டதை அடுத்து நான் எழுந்து பார்த்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் ஒருவர் ஓடியதை போன்று அவதானித்தேன். யார் என கூறி நான் கூச்சலிட்டேன். அதன்போது எனது உடைகளினால் எனது முகத்தை நால்வர் மூடினர். கட்டிலின் மேல் என்னை தள்ளிவிட்டு கழுத்தில் கத்தியை வைத்தனர். மற்றுமொருவர் மற்றுமொரு கத்தியை வைத்து கூச்சலிட வேண்டாம் என கூறினார். கூச்சலிட்டால் இந்த இடத்திலேயே கொலை செய்வோம் என அச்சுறுத்தினார்கள். எதை வேண்டுமானாலும் எடுத்து செல்லுமாறு நான் கூறினேன். வீடு முழுவதையும் சுற்றி பார்த்துவிட்டு வந்தனர். எமது வீட்டிற்குள் வருபவர்கள் தொடர்பில் அவர்கள் நன்கறிந்திருந்தார்கள். வெளிநாட்டிற்கு சென்று வந்தமை குறித்தும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். தாம் ஒப்பந்தம் ஒன்றின் பிரகாரமே தாம் இங்கு வந்ததாகவும் கூறினார்கள். தங்காபரணங்கள், பணம் ஆகியவற்றை கொண்டு செல்வதற்காக வந்துள்ளதாகவும் அதன் பின்னர் கூறினார்கள். உங்களின் மீது கோபமுள்ள நபர் ஒருவரே ஒப்பந்தத்தை தமக்கு வழங்கியதாகவும் குறிப்பிட்டனர். பெற்றோரை எதுவும் செய்ய வேண்டாம் என நான் கூறினேன். சுமார் 2 மணித்தியாலங்கள் வீட்டில் இருந்தனர். அதன் பின்னர் நாம் அதிகளவான நேரத்தை கடத்திவிட்டதாகவும் தமது பணியை நிறைவு செய்வோம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
ඊට පස්සේ කොහොම හරි අන්තිමටම කිව්වා දැන් අපි වෙලා ගත්ත වැඩි වැඩේ ඉවර කරමු කියලා.
இந்த சம்பவம் இடம்பெற்ற வேளையில் மந்தனா ஸ்மைல் அபே விக்ரமவின் கணவரான ஊடகவியலாளர் ரோமேஷ் அபே விக்ரம வீட்டிற்கு வருகை தந்துள்ளார். வீட்டிற்குள் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நிகழ்வதனை அறிந்து கொண்ட அவரது கணவர் போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவித்துள்ளார்.
මූණට දෙපාරක් ගැහුවා. ගහලා ඉවරලා ඊට පස්සේ එක්කෙනෙක්ව නෑ ගහ මේකට නෙමෙයිනේ අපි ආවේ කිව්වා.
முகத்தின் மீது 2 தடவைகள் தாக்குதல் நடத்தினர். தாக்குதல் நடத்துவதற்காக நாம் வரவில்லை என அதிலிருந்து ஒருவர் கூறினார். எனது பெற்றோர் வயோதிபர்கள், மகள் இருக்கின்றார், அதனால் எதுவும் செய்ய வேண்டாம் என கூறினேன். கணவர் எங்கே எனவும் அவர் எத்தனை மணிக்கு வருவார் எனவும் கேட்டனர். அவ்வாறு கூறியதை அடுத்து நேரத்தை இடைக்கிடை பார்த்த வண்ணமே இருந்தனர். எமது கையடக்க தொலைபேசியின் பேட்டரிகளையும் அவர்கள் கலட்டி அப்புறப்படுத்தியிருந்தனர். வீட்டில் உள்ள நிலையான தொலைபேசியின் இணைப்பையும் துண்டித்தனர். அதனால் வெளியில் உள்ளவர்களோடு தொடர்பினை ஏற்படுத்த முடியாதிருந்தது. அதிகளவான நேரத்தை கடத்தியதாகவும் விரைந்து செல்ல வேண்டும் எனவும் அவர்கள் கூறிய சந்தர்ப்பத்திலேயே போலீசார் வருகை தந்தனர். போலீசார் முன்கதவை உடைத்துவிட்டு வீட்டிற்குள் வர முயற்சித்தனர். போலீசாரை கண்டதும் அந்த குழுவில் ஒருவர் பின்புறமாக தப்பிச் செல்ல முயற்சித்தார்.
ඔක්කොම තියෙනවා. ඒ වගේම තමයි තාප්පේ ගාව පැනපු තැන ග්‍රෙනේඩ් එකක් තියෙනවා.
ඉතින් දැනට මූලික පරීක්ෂණ සිදු කරගෙන යනවා. දැනට ඉතින් මට මගේ සිද්ධිය මේක තමයි තියෙන්නේ. දැන් පොලිසිය පරීක්ෂණයෙන් තමයි අනාවරණය වෙන්නේ මොකද්ද කියන එක.
தமது வீட்டிற்குள் நுழைந்த குழுவினர் தனது கணவர் தொடர்பிலும் கேள்விகளை எழுப்பியதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
මගෙන් අහුව මහත්තයා කීයට දෙන්නේ? ඊට පස්සේ මං කිව්වා පරක්කු වෙනවා. ඔයා පාන්දර වෙනවනේ එන්න. යා ආවොත් දැන් යාට අයින්න තමයි තියෙන්නේ කියලා කියද්දි මට ඇහුණා දැන් මහත්තයා දොරට තට්ටු කරනවා. ඉතින් මම දැන් සද්ද නැතුව මම මේ ඇඟුල එක කතා කර කර හිටියා. මං ඒත් කතා කර කර ඉඳද්දි කොහොම හරි එතකොට මට ඇහුණා අර පැත්තෙන් මේ සද්දයක් ඇවිදින සද්ද ඇහුණා. ඒ ඇහිද්දි එතකොට එක්කෙනෙක් කෑ ගැහුවා පොලිසියෙන් කියලා කෑ ගැහුවා.
இன்று அதிகாலை தமக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து அந்த பகுதிக்கு போலீசார் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திக ஸ்ரீவர்தன தெரிவித்தார். இதன்போது குறித்த குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தில் 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட பதில் துப்பாக்கி பிரயோகத்தில் வீட்டிற்குள் நுழைந்த 5 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். இவர்களில் ஒருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் சந்தர்ப்பத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். சம்பவத்தில் உயிரிழந்த சந்தேக நபர் அவிசாவளை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என விசாரணைகளிலிருந்து உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவரின் சகோதரர் ஒருவர் காயமடைந்தோரில் அடங்குவதாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவம் நேர்ந்த சில மணித்தியாலங்களுக்குள் அந்த இடத்திற்கு போலீஸ் உயர் அதிகாரிகள் பலரும் சமூகம் அளித்திருந்தனர்.
රාලාමි කොහොමද දන්නේ මෙතන ඉන්නවා කියලා? 119 ආ ඒක එකපාරට රවුන්ඩ් අප් කරන්න විදියක් නෑනේ. කෝ අරයා කියන ඔපරේෂන් එකක් දැම්මලු. ඒ අනවශ්‍යද මගේ ඔපරේෂන් එක 19 ඉඳන් 21 වෙනකන්.
சம்பவம் தொடர்பில் அறிய கிடைத்தவுடன் நாம் அங்கு இருந்தோம். ரோந்து சேவையில் ஈடுபட்டிருந்தோம். நாம் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் உள்ளே இருந்தார்கள்.
அபய் விக்ரமவின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த குழுவில் உள்ள நால்வரும் தற்போது தேசிய வைத்தியசாலையில் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். சம்பவத்தில் உயிரிழந்த சந்தேக நபரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது.
රෝගීන් 8 දෙනෙකු පමණ.
தேசிய வைத்தியசாலையின் திடீர் விபத்துக்கள் பிரிவுக்கு 8 நோயாளர்கள் அழைத்து வரப்பட்டிருந்தனர். அவர்களில் 3 போலீஸ் அதிகாரிகளும் இருந்தனர். வெட்டு காயங்களுடனேயே அனுமதிக்கப்பட்டனர். ஒரு போலீஸ் உத்தியோகத்தருக்கு கழுத்துக்கு அருகில் வெட்டு காயம் ஒன்றும் கைகளில் வெட்டு காயங்களும் காணப்பட்டன. அவரின் உடல்நிலை தேறி வருகின்றது.
දැනට එකම රෝගියෙක්වත් බරපතල තත්ත්වයක පසුවන්නේ නැහැ.
இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக போலீஸ் தலைமையகத்தில் இன்று பிற்பகல் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
අලුයම් කාලයේදී
அதிகாலை 3 மணி அளவிலேயே இந்த கொள்ளையர்கள் வீட்டுக்குள் நுழைந்துள்ளதாக நாம் நம்புகின்றோம். பம்பலப்பிட்டி மற்றும் வெள்ளவத்தை ஆகிய பகுதிகளில் கடந்த காலங்களில் அதிகளவான கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. இந்த கொள்ளை சம்பவங்களை தவிர்த்துக் கொள்வதற்காக அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர்களை நாம் கடமைகளில் ஈடுபடுத்தியிருந்தோம்.
முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்தி இரவு வேளைகளில் அதிகளவான கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. இந்த கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் ரோந்து நடவடிக்கைகளில் நேற்றைய தினம் போலீசார் ஈடுபட்டிருந்தனர். போலீசார் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தமையினால் விரைந்து செயல்பட எம்மால் முடிந்தது. ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்தே வீட்டிற்குள் நுழைந்துள்ளனர். சுமார் 1.5 மணித்தியாலங்கள் வீட்டுக்குள் இருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. பெருந்தொகையான தங்க ஆபரணங்கள் மற்றும் நிதியை கொள்ளையிட்டுள்ளனர். நிதி குறைவாக காணப்பட்டிருந்த போதிலும் பெருமளவு தங்க ஆபரணங்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. அவர்கள் கொள்ளையர்கள் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் கொண்டு வந்த இரு கத்திகளை கைப்பற்ற முடிந்தது. கை குண்டொன்றும் காணப்பட்டது. முச்சக்கர வண்டி மற்றும் கைக்குண்டு ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளோம்.
දැනට තියෙන තොරතුරු අනුව
ஒப்பந்தம் ஒன்றின் அடிப்படையிலேயே வருகை தந்துள்ளதாக அவர்களில் ஒருவர் கூறியுள்ளாரா?
ඔව් දැන් මෙහෙමයි
ஒப்பந்தம் என்னவென்பது தெளிவில்லை. 1.5 மணித்தியாலங்கள் வீட்டில் இருந்துள்ளனர். கொலை செய்வதற்காக வருகை தந்திருந்ததால் 1.5 மணித்தியாலங்கள் தங்கியிருந்து தங்க ஆபரணங்களை தேடியிருக்க மாட்டார்கள். தங்க ஆபரணங்களை கொள்ளையிட்டுள்ளனர். அவ்வாறு இல்லையெனில் கொலை செய்திருக்கலாம்.
දැන් එතුමිය කියනවා මේ ඔය
3 மணித்தியாலங்கள் தங்கியிருந்துள்ளனர். ஏன் இவ்வளவு நேரம் அங்கு இருந்துள்ளனர்?
විතර තමයි පොලිසියෙන් එතනට ගිහිල්ලා තියෙන්නේ. එතකොට පැය 3ක විතර කාලයක් ඇතුළත මේ කට්ටිය දැන් සාමාන්‍යයෙන් කොල්ලකරුවෙක් ආවට පස්සේ ඒ කට්ටිය බලන් ටක් ගාලා මොනවා හරි තියෙන දෙයක් එකතු කරගෙන යන්න. නමුත් ඇයි ඔබතුමා හිතන්නේ මොකද්ද දැන් මේක මේ අය ඇයි මේ තරම් වෙලාවක් මේ නිවස රැඳී සිටියේ?
තියෙන ඒ
இல்லை, அலுமாரியில் உள்ள பொருட்களை முழுமையாக தேடியிருக்கலாம். அவற்றை அவர்கள் தேடியிருக்கலாம். கொள்ளையர்களிடம் தங்க ஆபரணங்கள் காணப்பட்டன. அவை பெருமதி வாய்ந்த தங்க ஆபரணங்கள்.
තියෙනවා. එතකොට ඒ ඇත්තටම ලොකු වටිනාකමක් තියෙන රත්තරන් බඩු ප්‍රමාණයක් තියෙනවා.